ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை பொடி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணிக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் துவரம்பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த கடலப்பருப்பு நல்லா வறுபட்டு வரணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுட்ருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து உடச்சதை எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டு வரணும், நல்லா செவந்து வரணும். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது கூடவே நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி ஒரு இருபது மிளகாய் போல் சேர்த்துருக்கேன். இதையும் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதுக்கு எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இதையும் நல்லா வறுத்து நம்ம இதோட சேர்த்துக்க வேண்டியதான். இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது மிதமான சூட்டில் நல்லா வ வறுப்ப வறுத்து எடுக்கணும். ஆயிலெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. நீங்கள் கையில் எடுத்து இப்படி உடச்சாலே ரெண்டாக உடையும். அந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் பொடிக்கெலாம் மேக்ஸிமம் நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா பொடியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சியில் அடித்து எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சி. இந்த பொடியை நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கருவேப்பிலை பொடி எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.